நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய அந்த ஒரு விஷயம், the only thing, நம்ம சேனலுடைய மெயின் விஷயம், அது தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஃபுல் வீடியோவை பாருங்கள்.
அன்பார்ந்த ஜோதிட நண்பர்களுக்கு இனிய வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டிசம்பர் மாசத்துக்கு உண்டான ராசி பலன்கள். அதுல குறிப்பா இந்த மாசம் நீங்க என்னென்னலாம் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். யாருக்காவது ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ஸ்ல வந்து போடுங்க. என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் அதுல ஆன்சர் சொல்றேன். அடுத்தது உங்களுக்கு என்ன நிறைவேறணும் அப்படிங்கிறதும் கமெண்ட்ஸ்ல போடுங்க. எல்லாரும் சேர்ந்து அதுக்கு பிரார்த்தனை பண்ணுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒன்னாம் வீட்டு பலன்களை பார்க்கும்பொழுது ராசிநாதன் குரு அஞ்சுல உச்சமா இருக்கார். அப்புறம் நாலுல இருந்து தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுக்கிறார். இதனால என்னன்னா, ஜென்ம சனி ஏ இருக்கக்கூடிய தடை அப்படிங்கிறது முழுசா குறையும். மனசுல ஒரு தெளிவு பிறக்கும். கான்ஃபிடன்ஸுங்கிறது ஹை லெவல்ல இருக்கும். சோம்பேறித்தனம் இருக்கும் இந்த ஜென்ம சனினால. அதெல்லாம் வந்து பிரேக் பண்ணி ஒரு சுறுசுறுப்பு அப்படிங்கிறது ஏற்படும். மன அழுத்தம் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். கவர்மெண்ட் சைட்லேருந்து சப்போர்ட் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கவர்மெண்ட் சைட்லேருந்து சப்போர்ட்டுங்கிறது ஏற்படும். எந்த ஒரு விஷயத்தையும் உணர்ச்சி வசப்படாம முடிவெடுத்தா போதுமானது. ரெண்டாம் வீட்டு பலன்கள் பார்க்கும்போது ஃபேமிலியில ஒரு ஹாப்பினஸ் அப்படிங்கிறது அதிக அளவில் காணப்படும். ரொம்ப சந்தோஷங்கிறது இருக்கும். மணி, அதாவது பண விஷயத்துல டே டு டே லைஃப்ல வந்து பண பிரச்சனைங்கிறது ஏற்பட்டுட்டு இருந்தது. அதெல்லாம் நீங்கி இனிமே கண்டினியூஸா பணப்புழக்கம் அப்படிங்கிறது இருக்கும். என்ன உங்களுடைய சொல் வார்த்தைகள் மூலியமா செல்வாக்கு அப்படிங்கிறது அதிகரிக்கும். என்ன மூணாம் வீட்டு பலன்கள் பார்க்கும்போது ஆஹ் பெரிய நெட்வொர்க்கிங் பீப்புளோட ஒரு கான்டாக்ட் கிடைக்கும். அது சரியா பயன்படுத்திக்கங்க. பயணங்கள் மூலியமா லாபம் அப்படிங்கிறது காத்துன்னு இருக்கு. ஃப்ரெண்ட் சர்க்கிள் மூலியமா ஒரு ஆதாயம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. நான்காம் வீட்டு பலன்கள் பார்க்கும்போது என்ன, புதிய வாகனம் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. தாய் வழி நன்மை அப்படிங்கிறது இருக்கு. என்ன ரெண்டாவது, வீட்டுல அமைதி அப்படிங்கிறது நிலவும். எப்போதும் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒருத்தருக்கு பிரச்சனை முடிஞ்சா இன்னொருத்தருக்கு பிரச்சனை, ஒருத்தருக்கு பிரச்சனை முடிஞ்சா இன்னொருத்தருக்கு பிரச்சனை அப்படின்னு வீட்டுல இருக்கிற இடத்துல வீட்டுல எல்லாரும் ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலையில எல்லாமே சுமூகமா போகக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும். ஐந்தாம் வீட்டு பலன்கள் பார்க்கும்போது சில்ட்ரன் வந்து அப்ராட் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் சரியான காலகட்டமாக இருக்கும். அது நல்லபடியாக அமையும். அது மட்டும் இல்லாமல் குரு அஞ்சாம் இடத்துல உச்சமாக இருக்கிறதுனால ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல குழந்தை பாக்கியத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்க ஃபர்ஸ்ட் ஹாஃப் ட்ரை பண்ணுங்க, நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். ஆறாம் வீட்டு பலன்கள்னு பார்க்கும்போது எதிரிகள் தொல்லை இருந்தாங்கன்னா அவங்களே தானாக வந்து விலகுவாங்க. ஹெல்த் இஷ்யூஸ்லாம் வந்து படிப்படியாக சால்வ் ஆகும். கடன் பிரச்சனைகள் இருந்திருக்கும் கண்டிப்பாக, அது படிப்படியாக குறையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். கோர்ட்ல கேஸு ஹியரிங் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு உங்க பக்கம் ஃபேவரா தீர்ப்புகள் வர்றதுக்குண்டான காலகட்டமாக இருக்கும். ஏழாம் வீட்டு பலன்கள் பார்க்கும்போது ஏழாம் மாத செகண்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கு உண்டான ஒற்றுமை அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கும். ரொம்ப லவ்வபுளாக இருப்பீங்க. என்ன பிரிஞ்ச கணவன் மனைவிகள் திருப்பி ஒன்று சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு. எட்டாம் வீட்டு பலன்கள் பார்க்கும்போது சடனாக ஜாப் சேஞ்ச் பண்ணுறதுக்கு உண்டான நேரம் அமையும். அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. என்ன ஒன்பதாம் வீட்டு பலன்கள் பார்க்கும்போது சட்டப்படி ஏதாவது ஒரு வெற்றிக்காக காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் அந்த வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். மற்றபடி லாங் டேர்ம் கோல் ஏதாவது இருந்ததுன்னா அது ஃபுல்ஃபில் ஆகும் இந்த காலகட்டத்தில். பத்தாம் அதிபதி பலன்கள் பார்க்கும்போது பத்தாம் அதிபதி குரு எட்டுல இருந்து நாலுக்கு போகிறதுனால என்ன இதனால இந்த ஆஃபீஸில் வந்து பொறாமைப்படக்கூடிய, உங்களை பார்த்து பொறாமைப்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ஏற்படும். அதில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துங்க. நீங்கள் உங்க உங்களோட ஒர்க்கை நீங்கள் மட்டும் அதை பண்ணுங்க. யாரையுமே பிளைண்டாக ட்ரஸ்ட் பண்ணாதீங்க. அதுதான் ஒரு பெரிய விஷயம். எல்லாரையுமே வந்து ட்ரஸ்ட் பண்ணாதீங்க. ரொம்ப பார்த்து ஏதாவது ஒரு விஷயத்த ஒப்படைக்கணும் அப்படின்னா கரெக்டாக அவங்கள பார்த்து முழுசாக தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா அவங்கள்ட்ட ஒப்படைங்க. பதினொன்றாம் வீட்டு பலன்கள் பார்க்கும்போது உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா பதினொன்றாம் அதிபதி சனி வந்து ராசியில இருக்கிறதுனால என்னன்னா உங்களுடைய எப்படி சொல்றது, இன்கம் வருது அதுக்கப்புறம் குறையுது, இன்கம் வருது குறையுதுங்கிறதெல்லாம் இல்லாம ஒரு ஸ்டேபிளா ஒரு இன்கம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி அதை செஞ்சு அதன் மூலியமா ஸ்டேபிள் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. பன்னெண்டாம் வீட்டு பலன்கள் பார்க்கும்போது வெளிநாட்டு பயணங்கள் மூலியமா சுப விரயங்கள் அப்படிங்கிறது ஏற்படலாம். அப்ராட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரலாம். என்ன அப்புறம் வந்து பிள்ளைகள் மூலியமா சிறு சிறு செலவுகள் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த காலகட்டம் இருக்கும். மீனராசிக்கு the one thing நீங்க ஃபாலோ பண்ண வேண்டிய அந்த ஒரு விஷயம் டிசம்பர் மாசத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இந்த காலகட்டத்துல ஏதாவது ஒரு புதுசான ஒரு விஷயத்தை தொடங்கணும்னு காத்துட்டு இருப்பீங்க. ஆனா ஜென்ம சனி இருக்கிறதுனால அதை அதை அப்படியே தள்ளி போட்டுட்டே இருப்பீங்க இல்லையா? அது இந்த டிசம்பர் மாசம் ஆரம்பிங்க, உங்களுக்கு நல்ல ஒரு குரோத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது சூப்பரா இருந்துட்டு இருக்கு இந்த காலகட்டத்துல. அதனால ஃபேமிலியோட சப்போர்ட்டுங்கிறது ஃபுல்லா கிடைக்கும். நீங்க இந்த காலகட்டத்துல செய்ய வேண்டியது ஒண்ணே ஒண்ணுன்னா, இந்த புதுசா ஒரு காரியம் ஒண்ணு செய்யணும்னு காத்துட்டு இருக்கீங்களே, அந்த ஒரு விஷயத்த செய்யுங்க. உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் அப்படிங்கிறது காத்துட்டு இருக்கு.